ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள், ராவணா நல விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான ஒரு விடயம் வந்துட்டு அப்படியே சின்ன ஒரு செய்தியாக வந்திருந்ததை கவனிக்கக்கூடியதாக இருந்தது. நாளேட்டில், இந்து தமிழ் நாளேட்டில் வந்து ஒரு முக்கியமான செய்தி. அதில் வந்து பாருங்க, இதை எந்த அளவுக்கு ஒரு சின்னதாக ஓரங்கட்டி போட்டிருக்காங்கன்னு. விடுதலை சிறுத்தைகளுடைய முக்கிய ஒரு நிர்வாகியாக இப்பொழுது இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் அவர்கள் மதுரையில் நடந்த கட்சியினுடைய ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறார். ஒரு கட்சியினுடைய நிர்வாகியினுடைய இல்ல நிகழ்ச்சி அது. அதில் வந்து பேசும்போது அவர் சொல்கிறாரு, ஆதிக்க மனப்பான்மையை தூக்கி எறியக்கூடிய அரசியலைத்தான் நாங்கள் உருவாக்குகிறோம். ஆணவ படுகொலைக்கு எதிரான விழிப்புணர்வு கல்வி நிலையங்களில் இருந்து, ஆதிக்க மனப்பான்மைக்கு எதிரான விழிப்புணர்வு கல்வி நிலையங்களில் இருந்து உருவாக வேண்டும். 10 லட்சத்துக்கு மேற்பட்ட பஞ்சமி நிலங்களுக்கான தரவுகளை வெளியிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க வேண்டும். கொள்கை, அதிகார கூட்டணி என்றெல்லாம் பேசுகிறார்கள். அதிகாரத்தை எங்களிடம் கொடுத்து விடுங்கள். ஒருவர் மட்டுமே ஆள பிறக்கவில்லை. எங்களுக்கான அரசியலை எங்களால் உருவாக்க முடியும். திருமாவளவனின் கனவுகள் விரைவில் நிறைவேறும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒரு சின்னதாக ஒரு செய்தி வந்து ஒரு பிரபலமான தமிழ் நாளேட்டில் வந்து இருந்தது. விரிவாக எதுவும் பேசல. அவர் என்னன்றாரு, இந்த அரசுக்கு ஒரு பகிரங்கமான சவால்ன்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு. நீங்கள் மட்டுமே ஆள பிறந்தவர்கள் இல்லை, அதிகாரத்தை மற்றவங்கள்கிட்டையும் கொடுக்கணும். thirumavalavan அவருடைய கனவு ஒன்று இருக்குது, அந்த கனவு நிறைவேறும் காலம் அருகில் தான் அப்படின்றாரு, நிறைவேறும் அப்படின்றாரு. எங்களுக்கான அரசியலை எங்களால் உருவாக்க முடியும், thirumavalavan இன் கனவு விரைவில் நிறைவேறும் அப்படின்றாரு. இது வந்து ஒரு பெரிய சர்ச்சையாகி பேசியிருக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்படியே மடம் மாத்திட்டு திமுக கூட்டணிக்குள்ளாகவே திமுக கூட்டணியில் மிக முக்கியமான ஒரு பங்கு வகிச்சுட்டு இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் மிக முக்கிய நபராக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனுடைய குரல் சாதாரணமானது அல்ல. இது பேசுபொருளாக, இது விவாதிக்க வேண்டியது பேசுபொருளாக ஆக்கியிருக்கணும். இதை பற்றி ஒரு பெரிய விவாதத்தை நடத்தியிருக்கணும். எதுவுமே இல்லாமல் நடிகை கஸ்தூரி விஷயங்கள் மற்ற விஷயங்களை தூக்கிக்கிட்டு, நடிகர்களுடைய மற்ற விஷயங்களை தூக்கிக்கிட்டு இதை தான் பேசுபொருளாக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்றுக்கும் இன்னைக்கும் நம்ம கவனிச்சுக்கிட்டே இருந்தோம். அந்த ஊடகம் வந்து எப்பவும் இல்லாமல் ஒரு 30 ஆண்டுகளை கவனிச்சிருக்கிறோம். இருப்பாங்க சமயத்தில் வந்து ஒரு தரங்களை மீறி வந்து நியாயம்னு பட்டதுன்னா அது வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக இருந்தால் கூட எழுதக்கூடிய நிலைமைக்கான நடுநிலைமை அப்படின்றதெல்லாம் ஒரு கட்டத்தில் இருந்துச்சு. என்னதான் திமுக ஆதரவு இருந்தாலும் கூட.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஊடகம் என்பதே வந்து ஒரு மோசமான நிலைக்கு போயிட்டு விவாதங்கள் நடத்துகிறப்ப கூட பார்த்தீங்கன்னாக்கா கட்சி சார்பாக ஒருத்தர், கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய தன்னார்வலர் ஒருத்தர், கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர் ஒருத்தர், கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர், இப்படின்னு விதவிதமாக பேர் வச்சு ஒரு 3 பேர் இந்த பக்கம், 2 பேர் இந்த பக்கம் போனால் போகுதுன்னு மற்றவங்களை வச்சுட்டு இது கிட்டத்தட்ட எல்லாத்தையும் பூசி முழுகிற மாதிரியான ஆளுங்கட்சிக்கு நேரடியான ஒரு ஆதரவு தளம் மாதிரி இன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்குது. வேதனைப்பட வேண்டிய ஒன்று. இதுக்கு உண்மையிலே வெக்கப்படணும். இந்த ஊடகத்துறையில் இருக்கிற எல்லாருமே நம்ம வருத்தப்படணும். எவ்வளோ விஷயங்கள் நடக்குது, அதெல்லாம் ஒரு பெரிய விவாத பொருளாக மாற்றாமல் இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு இப்போ நடிகர் நடிகைகளுக்குள்ளார டைவர்ஸ் கேஸ் நடக்குதுன்னா அது என்ன பெரிய தேசிய பிரச்சனையாது? அது முழு நேரமாக அதை பற்றியான செய்திகள், அதை பற்றியான விவாதங்கள், அதை ஒட்டி செய்தி நாளேடுகள் எல்லாம் போகிறதுல எந்த விதத்தில் நியாயம்ன்ற ஒரு கேள்வி இருக்குது. மக்களோட அடிப்படை பிரச்சனை வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் போயிட்டு இருக்குது. அந்த மாதிரி ஒரு முக்கியமான விடயம் தான் பிரதான கூட்டணி கட்சி விடுதலை சிறுத்தைகள். நீங்கள் 1000 தான் மறுத்தாலும் திமுகவினுடைய ஒரே ஒரு பலம் என்பது விடுதலை சிறுத்தைகள், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதுக்கு பிறகுதான் நீங்கள் congress தேசிய கட்சி, congress கூட தமிழ்நாட்டில் அது பெரிய தேசிய கட்சியாக இருக்கலாம் பெரிய அளவில், தமிழ்நாட்டில் அதற்கான கிளைகள், அதற்கான உழைப்பு, அதற்கான பங்களிப்புன்றது congress ஐ பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கு பின்னால் தான் நிற்கணும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து முக்கியமான ஒருத்தர் வந்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் மிக அழுத்தமான வார்த்தைகளாக இருக்கிறது. 10 லட்சம் பஞ்சமி நிலங்களுடைய அந்த பட்டியலை வெளியிட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றார். என்ன திடீர்னு பஞ்சமி நிலம் பற்றி பேச்சு வெளியே வருது, விசிகா கிட்டேருந்து வருது அப்படின்னு நம்ம யோசிக்கிறதுல ஒரு அரசியல் இருக்குதா இல்லையா அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். இந்த பஞ்சமி நிலம் என்றது கருணாநிதி அவர்கள் இருந்த அந்த காலகட்டத்தில் 7 ஆண்டுகளுக்கு முன்பாக அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்திருந்த போது thirumavalavan அவர்கள் இந்த பஞ்சமி நில மீட்புக்காக கலைஞர் அவர்கள் முக்கிய முழு மூச்சாக ஈடுபடுவார். இந்த ஒடுக்கப்பட்ட அவர்கள் பாணியில் தலித் மக்களுடைய நிலத்தை மீட்டு கருணாநிதி ரெண்டா கிழிச்சு கொடுத்துருவார் அப்படின்ற மாதிரிலாம் பேசி ஒரு மனுவன் அப்போ ஒரு கமிட்டி ஒன்று போடணும், பஞ்சமி நிலம்லாம் எங்கெங்கெல்லாம் பண்ணுறதுன்னு ஒரு ஆய்வு கமிட்டி அப்படின்லாம் போட்டு அப்போவே மனு கொடுத்து அப்பத்திலிருந்தே இருந்துகிட்டு இருக்குது. இந்த பஞ்சமி நில மீட்புக்காக தன்னார்வர்கள்லாம் சேர்ந்து நடத்தின ஒரு பெரிய அளவில் காரணை போராட்டம் காரணையில் நடந்தது. அதில் துப்பாக்கி சூடு நடந்து 2 பேர் பலியான அந்த வரலாறுலாம் இது போராட்டத்துக்கு உண்டு. அந்த பின்னணியில் இருக்கக்கூடிய பஞ்சமி நில விடயம் கடந்த இந்த 7 ஆண்டுகளாக கிணத்துல போட்ட கல் மாதிரியே இருந்தது. ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா திமுக கூட இருந்தாலும் கூட ஆளுங்கட்சியாக இல்லாமல் எதிர்கட்சியாக இருந்தபோது பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கலாம் திமுக. கருணாநிதி இருக்கும்போதே அவர்கிட்ட மனு கொடுத்து சேர்ந்தார், போன முறையே வந்து சேர்ந்தார். பிறகு எதிர்கட்சியில் இருந்தார் கருணாநிதி, வலுவான ஒரு போராட்டத்தை எடுத்து ஆளுங்கட்சி அதிமுகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துருக்க முடியும். அது நடத்தவே இல்லை. இப்போ திரும்ப ஆளுங்கட்சியாக திமுக வந்திருக்கிறது. இப்போ வந்து அப்படியே திரும்ப வந்துட்டு ஒரு மனு கொடுத்துருக்கிறார். அந்த நிலைமை அப்படியே இருக்குது. இந்த நேரத்தில் தான் ஆதவ் அர்ஜுன் வந்து பஞ்சமி நிலத்தை கையில் எடுக்கக்கூடிய ஒரு அரசியலை நுணுக்கமாக செய்கிறார். பட்டியலை முதல்ல வெளியிட்டுட்டு உரியவர்களிடம் ஒப்படையுங்கள் அப்படின்றார்.
சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒன்று ஒன்று அழுத்தமானது. இதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ரெண்டாம் கட்ட மூணாம் கட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய ரொம்ப உளப்பூர்வமான ஒரு எண்ணமே இதுதான். இன்னும் எத்தனை காலத்துக்கு நாங்கள் இப்படியே இருக்கணும்னு ஆதவ் அர்ஜுன் கேட்குறாங்களோ அதுதான் உண்மை. அதிகாரத்தை நாங்கள் கையில் எடுக்கணும், நாங்கள் கையில் எடுத்து அரசியலை நாங்கள் செய்யணும், எங்களிடம் ஒப்படைங்கன்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு. கூட்டணி மந்திரி சபைக்கான ஒரு அழுத்தம் தான். அப்படியே வரும் அந்த பக்கம் thirumavalavan அவர்கள் பழனி முருகர் கோயிலுக்கு போயிட்டு வர்றாரு. அங்கே ஒரு பேட்டி கொடுக்குறாரு. பிறகு ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டும் போது பேசுகிறாரு. பேசும்போது வந்துட்டு ஆதவ அர்ஜுன் தொடர்ச்சியாக அப்படி பேசிட்டு இருக்கிறத பற்றி கேட்கும்போது அவர் இருக்க, அதாவது நாங்கள் மக்களுக்காக வந்து தொடர்ச்சியாக களத்தில் வேலை செய்துட்டு இருக்கிறோம், மக்களாக அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் அப்படின்றதுல உறுதியாக நாங்கள் இருக்கிறோம், மக்கள் எங்களிடம் அந்த அதிகாரத்தை ஒப்படைப்பார்கள், அதுவரை நாங்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி குரலோடு தான் நகர்ந்துகிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு, என்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீது நம்பிக்கை வைக்கிறார்களோ அன்று எங்கள் கட்சியிடம் ஆட்சி அதிகாரங்கள் ஒப்படைப்பார்கள், மக்கள் ஒப்படைப்பாங்களாம். ஆட்சி அதிகாரம் என்பது உழைப்புக்கும் அர்ப்பணிப்புக்கும் மக்கள் அளிக்கும் அங்கீகாரம். அதை நோக்கி நாங்கள் பயணப்படுகிறோம், போராடுகிறோம் என்பதை சுட்டி காட்டும் வகையில் தான் ஆதவ் அர்ஜுனா கருத்து சொல்லியிருக்கிறார் அப்படின்னு மட்டும் சொல்றாரு. ரெண்டாவது வந்து சொல்ல வர்றாரு, vijay அரசியலை பற்றிலாம் கேட்கும்போது நேற்று வந்தவங்களாம் திடீர்னு இன்னைக்கு உடனே ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடணும்னு சில பேர், இன்னும் சில பேர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. அவர் சொல்ல வர்றது கூடவே naam tamilar கட்சியும் தமிழக வெற்றி கழகத்தையும் சொல்றாரு. அது நல்லா தெரியுது. நீண்ட காலமாக இருக்கணும், நாங்கள் இப்போ தான் முதல் புள்ளியே போட்டிருக்கிறோம், உடனே கோலத்தை போட்டுற முடியாது, பல நூறு புள்ளிகளை வச்சு தான் கோலம் போடணும்னு ரொம்ப பிரமாதமான ஒரு விளக்கத்தை வந்து தோழர் கொடுத்துருக்கிறாரு. உங்களுக்கான முதல் புள்ளின்றது வந்து 1996 திமுக கூட்டணியில் நீங்கள் அதுக்கு நேரடியாக திமுக கூட்டணியில் அன்றைக்கி வந்து உங்களுக்கு சீட்டு இல்லை திமுகவில். தமிழ் மாநில காங்கிரஸில் மூப்பனார் அவர்களுடைய ஆதரவோடு தான் மூப்பனார் தான் வலிய வலிய பேசி உங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை இந்த திராவிட கட்சி கொடுக்கல. தேசிய கட்சி தேசிய சிந்தனையிலிருந்து மூப்பனார் தான் உங்களை இணைச்சிக்கிறார். மூப்பனார் தான் இப்படியான ஒரு இளைஞர் வேணும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பல முறை அந்த பேட்டியில் சுட்டி காட்டியிருக்கீங்க. திராவிட கட்சி உங்களுக்கு அன்னைக்கு வந்து பெரிய அளவில் கை கொடுக்கல, சீட்டு எங்ககிட்ட இல்லை, உங்ககிட்ட கொடுத்தது வேணால் நீங்கள் ஒதுக்கி கொடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த பேரில் நீங்கள் உள்ளே வந்தது தான். தமாகவினுடைய தோளில் வந்தவர் தான் நீங்கள ஒழிய, தேசிய கட்சி congress கட்சியினுடைய தோளில் வந்தவர் தான் நீங்கள ஒழிய திராவிட கட்சி உங்களை கையில் தூக்கி தாங்கலை திமுக. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்படி வந்த போதே உங்களுக்கான அதிகாரம் முதல் புள்ளியை நீங்கள் அன்றைக்கே போட்டுட்டீங்க. அது பிறகு பல முறை நீங்கள் இப்போ எம்பி ஆகிட்டீங்க, உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இத்தனை முறை இருந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் இந்த கூட்டணி ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்றதுக்கான ஒரு லாபியை உங்களால் திறக்க முடியாத ஒரு அரசியலை நீங்கள் செய்துக்கிட்டு, ஒருவேளை தமிழக வெற்றி கழகம் வரட்டும், வந்துட்டு அவங்க ஒரு நெருக்கடி கொடுத்து ஆட்சியில் அதிகாரம் பங்குன்ற ஒரு நெருக்கடி உருவாக்குற மாதிரி ஒரு கூட்டணி ஏன் வராது?
நாளைக்கு அவர் வந்துட்டாருன்னா ஒரு அதிக பெரும்பான்மை இடத்துல வச்சுட்டு இருக்கிறாங்க. கூட்டணி இருக்கிற ஏதோ கட்சி, அந்த கட்சிக்கும் பெரிய மெஜாரிட்டி இல்லை அப்படின்றப்ப வேற வழி இல்லை, கூட்டணியாக சேர்ந்து மந்திரி சபை ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்ற சூழ்நிலை வருதுன்றப்ப நல்ல சந்தர்ப்பம் தானே அது. அதே நேரத்தில் அவர் சொல்ல வர்றாரு, விஜயோட கூட்டணி அப்படின்றத பற்றி அதை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு. ரொம்ப சாமர்த்தியமான பதிலை சொல்றாரு. விஜயுடன் எப்போதும் கூட்டணி இல்லை, நாங்கள் நிரந்தரமாக திமுக அப்படின்னு இந்த வார்த்தை இந்த முறை வார்த்தை வரல, ஏதோ ஒன்று அதை நெருக்கத்தில் பார்க்கலான்ற மாதிரி தள்ளி போடுறாரு, பின்னாடி நாங்கள் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு. ஆக திமுகவுக்கான ஒரு கண்டம் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்படி ஒன்றும் இல்லைன்னா முற்று முழுசாக சொல்லிட முடியாது என்பதுதான் thirumavalavan அவர்களுடைய வார்த்தையில பொதிஞ்சிருக்கக்கூடிய அர்த்தமாகப்படுகிறது. அவர் என்னதான் வந்து நாங்கள் இங்கே தான் இருப்போம் இங்கே தான் இருப்போம்னாலும் கூட கடைசி நேரத்தில் இவங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல, எத்தனை காலத்துக்கு நம்ம இதே வந்து 6 சட்டமன்ற தொகுதி, 2 நாடாளுமன்ற தொகுதி, 8 சட்டமன்ற தொகுதின்னு எத்தனை காலத்துக்கு தான் அப்படியே இருக்க முடியும்? தனக்கு இணையாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி இதே வடக்கு மாவட்ட அரசியலை கையில் வச்சுக்கிட்டு ஒரு பகுதி மக்களை கையில் வச்சுக்கிட்டு இதை விட கூடுதலாக சட்டமன்ற உறுப்பினரை வாங்கி கொண்டு இருக்கும்போது அதற்கு இணையாக இருக்கக்கூடிய நம்ம வந்து இன்னும் அந்த 4லே நிற்கணுமான்ற எண்ணம் அவருக்கு வரலாம் இல்லை. இப்போ திமுக கூட ஒரு டிமாண்ட் வைக்கலாம், குறைஞ்சது எங்களுக்கு 20 தொகுதி 25 தொகுதி 20 25 தொகுதியாவது கொடுக்கணும் நீங்கள் அப்படின்னு கேட்கலாம். அப்போ அவ்வளோ தொகுதியை அவர்களால் கொடுக்க முடியுமான்ற சூழல்ன்றப்ப இன்னொரு வாய்ப்பு அவங்களுக்கு உருவாகக்கூடிய இடம் இருக்கலாம். அதனால தான் என்னன்னு தெரியல, இந்த முறை வந்துட்டு இப்படிலாம் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு அப்படின்னு சொல்லவே இல்லை. அதை பார்க்கலாம் அப்படின்னு தான் அந்த வார்த்தையை அப்படி அழகாக ரொம்ப நாசுக்காக சொல்கிறாரு. கூட்டணியை பற்றி பேசும்போது அதை அப்புறம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாரு. ஆக திமுகவுக்கான ஒரு நெருக்கடி வந்து இருந்துகிட்டு இருக்குது அப்படின்றது தான் இன்னைக்கு விவாத பொருளாக இருந்திருக்கணும், இந்த ஊடகங்கள் பேசியிருக்கணும். ஆதவ் அர்ஜுன் வந்து அவ்வளோ கடுமையான அந்த அழுத்தமான வார்த்தைகளை வந்து பாருங்க, பிரயோகத்தை பாருங்க, ரொம்ப பிரமாதமாக சொல்லியிருக்கிறாரு. ஆட்சி அதிகாரத்தை எங்களோட ஒப்படையுங்கள், எங்களுக்கு தெரியும் எப்படி ஆட்சி நடத்துறதுன்றது உள்பட பேசுறாரு. பஞ்சமி நிலத்தை பற்றி வலுவான ஒரு கருத்தை முன்வைக்கிறார். பட்டியலை வெளியிடுங்கள், யார்யார்ட்ட இருக்குது எங்கெங்க இருக்குதுன்னு பட்டியலை முதல்ல நீ வெளியிடு, அப்புறம் ஒப்படை அப்படின்றதெல்லாம் கொண்டு வர்றாரு. இது லேசுப்பட்ட விஷயமான அரசியல் இல்லை. இதை நீங்கள் விவாதிக்கிறதை விட்டுட்டு அவர் உடனே தோழர் சொல்றாரு, அதுக்கு உடனே அவர் அந்த நோக்கத்தோடு அவர் தான் ஆதவ் அர்ஜுன் கேட்டிருப்பார். எந்த நோக்கத்தோடு கேட்டிருப்பார்? ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்றது தானே உங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. நாங்கள் இதை வந்து கேட்போம், நேரம் வரும்போது கேட்போம்னா எப்போ நேரம் வரும்போது கேட்பீங்க? டிமாண்ட் பண்ணுறது தான் அரசியல் அப்படின்றது தான் கேள்விக்குறியாக இருக்கிறது. அரசியலில் இருக்கக்கூடிய கருத்தாளர்கள் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. அவங்க சொல்ல வர விஷயம்னாலும் thirumavalavan இப்போவே வந்து ஒரு கட்சி மட்டும் சார்ந்து அவர்களுக்காக தான் நாங்கள் அப்படின்னு பட்டயம் எழுதி கொடுத்துட்டு இருந்தாருன்னா அது மதிக்கப்படாத ஒரு கட்சியாகத்தான் அங்கே இருக்கும். நியூட்ரலாக இருங்க, தேர்தல் நெருக்கத்தில் எங்களுக்கான அரசியல் பேரம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நாங்கள் செய்ய முடியும்னு சொல்கிறது தான் சரியான அரசியலாக இருக்க முடியும் அப்படின்றதும் பேசிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை அந்த அடிப்படையில் தான் தோழர் இப்போ வந்து என்ன சொல்றாரு, தேர்தல் அது அப்புறம் பார்த்துக்கலாம், கூட்டணி யாரோடு என்ன ஏது அதுவும் பதில் சொல்லாமல் நழுவி போறாரு. எது எப்படி இருந்தாலும் ஆதவ் அர்ஜுன் சொல்லக்கூடிய அந்த thirumavalavan அவர்களுடைய அந்த கனவு பலிக்க வேண்டும் என்பதுதான் எல்லாருக்குமாக இருக்கக்கூடிய இடதுசாரிகளுக்கும் அந்த எண்ணம் தான். பல மேடைகள் அவங்கள பேசியிருக்கிறாங்க. ஏன் சமூக நீதினு பேசுகிற திமுகவே அடித்தட்டு ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட அதிகாரம் வருவது தான் எங்களுடைய சமூக நீதி பார்வைன்னு பல மேடையில் அவங்களும் பேசியிருக்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதிகாரம் thirumavalavan அவர்கள் கைக்கு வரணும், அவர்களுடைய தலைமையில் அதிகார பகிர்வு இருக்கணும் அப்படின்றது தான் இங்கே இருக்குது அரசியலாக. அப்போ எல்லாரும் இந்த வார்த்தையை வந்து ஏற்கிற மாதிரி தான் இருக்கணும். நிஜத்தில் அது இருக்குதா அப்படின்றது தான் கேள்வி. நீண்ட நெடிய காலமாக இந்த குரல் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பது தமிழ்நாட்டில் இருந்துகிட்டே இருக்குது. 96க்கு பிறகு ஒரு காலகட்டத்தில் திமுக வந்து மைனாரிட்டியாக இருக்குது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருப்பாங்க, மைனாரிட்டி திமுக அரசு, மைனாரிட்டி திமுக அரசுன்னு சொல்லிட்டு. அந்த காலகட்டத்தில் காங்கிரசினுடைய பேர் உதவியோடு தான் அதிகாரத்தில் இருந்துகிட்டு இருந்தது. அப்போ ஒரு நெருக்கடியாக அப்போ ஒரு பேச்சுவார்த்தை வந்தது. அதிகாரத்தில் பங்குன்றப்ப congress டெல்லியில் இருந்தப்ப காங்கிரஸோட மத்திய அரசுல கூட்டணி திமுக பங்கு வகுத்து இருந்த மாதிரி காங்கிரஸுக்கு இங்கே அதிகாரத்தில் வேணும் அப்படின்னு கேட்டப்ப கருணாநிதி அவர்கள் அப்படி என்றால் பாண்டிச்சேரியில் தனித்து தான் congress முதலமைச்சராக இருக்குது, congress தலைமையில் தான் அங்கே ஆட்சி நடக்கிறது, இங்கே ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்றால் பாண்டிச்சேரியில் திமுகவுக்கு பகிர்ந்து கொள்ள தயாரா அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருந்தார். அப்போதான் congress அங்கேயும் பகிர்ந்துக்க வேணாம் இங்கேயும் பகிர்ந்துக்க வேணாம், அங்கே congress இருக்கட்டும் இங்கே திமுக இருக்கட்டும் ஒரு நிலைமைக்கு அன்னைக்கு வந்தது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை இப்படியே போகுமா அப்படின்னு தெரியல. எப்படி பார்த்தாலும் இனி ஒரு காலகட்டத்தில் தனித்து ஆட்சி, தனித்து கட்சி, ஒரு கட்சி தனித்து நின்று வெற்றி பெறுவது என்பது சாத்தியம் இல்லை. கூட்டணி தான் நின்றாக வேண்டும் என்றதை பல முறை திமுக தொடக்கமே கூட்டணியாகத்தான் இருந்துகிட்டு இருக்குது. அதிமுக கூட தன்னை வந்து ஒரு முறை தனித்து நின்று வெற்றி, அமோக வெற்றியில வந்து தன்னை நிரூபிச்சிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை அதிமுக கொஞ்சம் பலகீனப்பட்டிருக்குதுன்ற மாதிரி சொன்னாலும் கூட அதெல்லாம் நிரூபிச்சுட்டு ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிது. ஊடகங்கள் வேணால் அவங்களுக்கு வேண்டப்பட்ட செய்திகளை போடுற மாதிரி அதிமுக பலகீனமாக இருக்கிறது, கூட்டணிக்கு யாரும் வரமாட்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரிலாம் புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி செய்தியை போட்டுக்கலாம். உள்ளுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியல. சில பேர் விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியும், உளவுத்துறை மூலமாக ஆட்சியாளர்களுக்கும் தெரியும். ஆக இந்த விளையாட்டு கண்ணாமூச்சி விளையாட்டுன்றது இன்னும் இருக்கு. ஒரு 6-7 மாதங்களுக்கு பிறகுதான் வேகம் எடுக்கும். அப்பொழுதுதான் நிரந்தரமான கூட்டணி யார் யார் எங்கெங்கே இருப்பாங்கன்றதெல்லாம் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியும். அது வரைக்கும் இந்த பேச்சு இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கும். எது எப்படி பார்த்தாலும் thirumavalavan அவர்கள் சொன்ன இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பது இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் ஒரு நிலையை கொண்டு வருமா? அது திமுக தலைமையிலானதாலும் சரி, இல்லை அதிமுக தலைமையிலான இருக்கிற கட்சியாக இருந்தாலும் சரி, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கூட்டணியாகத்தான் ஆட்சி செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலைமைக்கு தள்ளக்கூடிய அரசியல் சூழல் தான் இப்போ இருக்கிறது. இதை நிறைய பேர் மறுக்கலாம், அப்படிலாம் இல்லை மெஜாரிட்டியாக வந்துருவாங்கன்னா மெஜாரிட்டியாக கூட்டணியாக தான் வருவாங்க.
ஆனால் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடி ஏற்படும். அது திமுகவோ அதிமுகவோ போதிய மெஜாரிட்டி இல்லாமல் மக்கள் வந்து கொடுப்பாங்கிற மாதிரி இருந்துச்சுனாக்கா கட்டாயம் கூட்டணி ஆட்சி தான் அங்கே வாய்க்கும். அதை நோக்கி தான் இவர்களுடைய குரல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுன் அந்த மாதிரி புரட்சி குரலாக பேசிக்கிட்டே விசிகவுடைய தொண்டர்களை அப்படியே அந்த நிலையில உற்சாகத்தோடு வச்சுக்கிட்டு இருக்கிறது. ஒரு பக்கம் ஒரு சாமர்த்தியமாக பேசி அரசியல் நடத்துன்ற பேரில் தள்ளிக்கிட்டே போவாங்க. தேர்தல் நெருக்கத்தில் தான் அது யார் கழுத்து யார் பிடிக்கிறாங்கன்றது தெரியும். அதுவரை பார்த்துட்டு இருப்போம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.